Hi hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மோட்டார் மொட்டை மாடி vlogல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, traction control system ஏன் பைக்கில் இருக்குது, எப்படி ஒர்க் ஆகுது அண்ட் இதெல்லாம் என்ன யூஸ் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மோட்டார் vlogging சம்மந்தப்பட்ட மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் பார்க்கணும் அண்ட் மோட்டார் ரிவ்யூ பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களால் வந்து ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TCSனா என்ன? Traction control system. இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம்னா பைக்கில் எக்ஸசிவாக வந்து பைக் வீல் ரொட்டேஷனை வந்து ஸ்டாப் பண்ணுறது தான் இந்த TCSன்னு சொல்லுவாங்க. இந்த traction control system எந்தெந்த என்விரான்மெண்ட்டில் நம்ம ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெய்னி ஏரியா இல்லை மட்டான ஏரியா, சகதியான ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா சடனாக நம்ம ட்ராட்டில் பண்ணுறப்போ பேக் வீல் வந்து எக்ஸசிவாக ஃப்ரண்ட் வீலோட வேகமாக அதிகமாக ரொட்டேஷன் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து வண்டி ஸ்லிப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த traction control system என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பைக்கோட எக்ஸசிவாக சுற்றுற அந்த பேக் வீலோட ஸ்பீடை வந்து கம்மி பண்ணும், இல்லை ரொட்டேஷனை கம்மி பண்ணுன்னு சொல்லலாம். traction control system எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ABS sensor, அதே சென்சார் யூஸ் பண்ணி தான் இது ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்ம அலாய் வீலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மெட்டல் ரிங்கில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸோட வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரிங்கை பேஸ் பண்ணி தான் ABSும் சரி ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சரி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம்.
ரெண்டு பேரா மாமி?
Traction control system இந்த ஹோல்ஸை வச்சு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஹோல்ஸ் பக்கத்தில் சின்னதாக ஒரு சென்சார் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு ஒரு ரிங்ஸாக சுற்றுறப்போ அந்த சென்சார் வந்து ரீட் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால ஸ்பீட் அண்ட் ரொட்டேஷன் எதாவது டிடெக்ட் பண்ண முடியும்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் வீலும் பேக் வீலும் ஒரே ஸ்பீடில் சுற்றுதா, அதாவது ஒரே ரொட்டேஷன் சுற்றுதான்னு இந்த சென்சார் வந்து சென்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஃப்ரண்ட் வீல் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 60 டைம் ரொட்டேட் ஆகுது, பேக் வீல் வந்து 80 டைம் ரொட்டேட் ஆகுதுன்னு தெரியிறப்போ இது என்ன பண்ணணும்னா இன்ஜினோட பெட்ரோலையும் கம்மி பண்ணிவிடும் அண்ட் ஏர் இன்டேக்கையும் கம்மி பண்ணிவிடும். கம்மி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினோட பவர் வந்து கம்மியாயிடும். So front wheel and back wheel ஈவனாக சுற்றுற மாதிரி இன்ஜின் வந்து டியூன் பண்ணிக்கும்னு சொல்லலாம் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ வர எல்லா பைக்ஸ்லுமே ECUன்னு ஒரு சிப் ஒன்று இருக்கும். இந்த சிப் என்ன பண்ணால் இதான் மதர் போர்டுன்னு கூட சொல்லலாம். பைக்குக்கு எவ்வளோ வந்து ஃபியூல் கொடுக்கணும், எவ்வளோ வந்து ஏர் இன்டேக் ஆகணும், அந்த ஃபியூல் இன்ஜெக்டர் வந்து எந்தெந்த டைமில் ஒர்க் ஆகணுன்றது வரைக்கும் இந்த சென்சார் தான் நமக்கு வந்து சென்ஸ் பண்ணி பைக்குக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். அண்டு நம்ம சொன்ன ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த வீல் ஸ்பின்னிங் ரொட்டேஷன்லாம் வந்து ECU calculate பண்ணுது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைன்யூட்டான செகண்டில் நடக்கும். கிட்டத்தட்ட நானோ செகண்ட் சொல்லலாம். ஒரு செகண்டுக்கும் கம்மியான டைமிங்கில் தான் இதெல்லாமே கால்குலேஷன் பண்ணி சடனாக வந்து இன்ஜினோட பவரை வந்து கம்மி பண்ணுறது. ஸோ இது வந்து ரொம்ப சீக்கிரமாக நடக்கிறதால உங்களுக்கு வந்து ஒரு செகண்டுக்குள்ளே இது எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால தான் இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோலில் ஒரு மெயின் சேஃப்டி ஃபீச்சர் நான் சொல்கிறேன். வண்டியில் traction control system ஆனில் இருந்தால் எப்படி வண்டி ரியாக்ட் ஆகுது ஓட்டுறப்போ, ஆஃபில் இருந்தால் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்றதை உங்களுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன் பாருங்கள்.
இந்த traction control system எந்தெந்த சிசி பைக்குக்கு தேவை மஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 150 to 200 cc பைக்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சேஃப்டி ஃபீச்சராக இப்போ கொடுக்குறாங்க நிறைய பைக்ஸில். பட் இது வந்து யூஸ் வந்து ரொம்ப கம்மின்னு சொல்லலாம் இந்த சிசி வெஹிக்கிளுக்கு. 200 to 300 400 போகிறீங்கன்னா இது ஒரு நார்மல் யூசேஜ் சேஃப்டி ஃபீச்சராக இருக்கும். பட் நீங்கள் ஒரு 500 மேலே நீங்கள் எடுக்க போகிறீங்க பைக்ஸு, எனக்கு வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சர் வேணும்னா இது ஒரு மஸ்டான சேஃப்டி ஃபீச்சர் நான் சொல்லுவேன் traction control system. அண்ட் இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எங்கெங்கே ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃப் ரோட் போகிறீங்க, ட்ரக்கிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அண்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வண்டி நீங்கள் வந்து ஒரு ட்ராக் ரேஸு இந்த மாதிரி நீங்கள் சமயத்தில் போகிறீங்க, இது வந்து ஒரு லீகலி பாசிபிள் இல்லை. நீங்கள் ட்ராக்கில் ஓட்டுறீங்கன்னா ஓகே, வெளியில் ரோடெலாம் ஓட்டுறப்போ வேண்டாம். சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி போகிறீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் பெட்டரான ஒரு ஃபீச்சராக இருக்கும். ப்ரைஸ் அதிகமாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோலோட லெவலும் வந்து எவ்வளோ வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி பைக்ஸில் வந்து இருக்குது. இப்போது most of the common bikes 150 200லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் இது மட்டும்தான் இருக்கும். இதே நீங்கள் வந்து ஒரு 500 600 cc மேலே போகிறீங்க, ஒரு நல்ல ஒரு கன்சோலோட உள்ள பைக் அப்படின்னா அந்த கன்சோலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 1 லெவல் 2 லெவல் 5 வரைக்கும் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபீச்சர்னு சொல்லுவேன். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 200 சிசியில் இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து மஸ்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ வந்து இது வந்து கொடுத்தாலும் பெனிஃபிஷியலாக இருக்காது. ஸோ ஆன் ஆஃபே வந்து ஓகேன்னு நான் சொல்லுவேன். அண்ட் இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோலை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இது ஒர்க் ஆகுது, இதோட என்ன சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அண்டு என்னென்ன வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோலில் பெனிஃபிட்டாக இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் உங்களுக்கு வந்து பெனிஃபிஷியலாக இருக்கா இல்லையா, அண்ட் இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் உள்ள பைக் நீங்கள் வாங்குவீங்களா, அண்ட் வேறு ஏதாவது மோட்டோ விளாகிங்கில் வந்து டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And this is RA vlogs Karan. Thank you guys, bye. And மொட்டை மாடி மோட்டார் விளாக்ஸுக்கு பை.